வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தோடு, நம்ம ஸ்வஸ்திகா நாச்சியாருக்கு பார்த்தீங்கன்னா ஹேர் கட் பண்ணணுன்ட்டு நம்ம முடிவு பண்ணியிருந்தோம். அதாவது காது குத்துக்கு பிறகு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, பாப்பாவுக்கு காது குத்துனது வந்து மொட்டை அடித்து அப்போ முடி வளர்ந்துருந்துச்சு. சரி ஹேர் கட் பண்ணுவோம் அப்படின்ட்டு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். அதோட பாப்பாவுக்கு பார்த்தோம்னா ஜலதோஷம், இருமல் இதெல்லாம் வந்துருச்சு, முடி கொஞ்சம் அதிகமானதால். சரி அப்படின்ட்டு எங்கே பாப்பா போவோம்னு பார்த்தோம்னா, நம்ம ஃப்ரெண்டோட கடை அது. பார்த்தோம்னா வந்தால் வெட்டுவோம் அப்படிங்கிற சலூன் கடை தான் அது. தமிழகத்தில் நிறையா இடத்துல வந்து அதோட பிரான்ச்சஸ்லாம் நிறையா இருக்குது. பார்த்தோம்னா நம்ம உடனே ஏன்னு கேட்டிங்கன்னா, அங்கே வந்து குழந்தைகளை வந்து கவரும் விதமாக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, கார் இருக்குல்ல, அந்த பொம்மை கார், அந்த பொம்மை காரில் வந்து அங்கே வச்சுருக்காங்க. உடனே அங்கே தான் போய் வெட்டணும் அப்படின்ட்டு சொல்லவும் சரின்ட்டு கூட்டிகிட்டு போயிருந்தான். பாருங்கள் பாப்பாவை. அதே போல் அனாஸ்ன்னு நம்ம நண்பர், அவர் தான் பார்த்தோம்னா பாப்பாவுக்கு வந்து ஹேர் கட் பண்ணுறேன்ட்டு அப்போக்கி வந்து வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு ஹேர் கட் பண்ணுறதுக்கு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ தான் பாப்பா பார்த்தோம்னா, இல்லை எனக்கு டோரா தான் வேணும் அப்படின்னு சொல்லவும், டோராவுக்கு நிறையா முடி வேணும் பாப்பா, அது மாதிரி தான் டோராவுடைய செட்டப் வந்து உங்களுக்கு வரும் அப்படின்ட்டு அப்புறம் அவருக்கு ஒரு ஃபோட்டோ ஒன்று காட்டினார். அப்புறம் இது தான் இது மாதிரி வெட்டுங்கன்னு பாப்பா சொல்லவும் உடனே அப்படி வந்து வெட்டினது. பாருங்கள் உறவுகளை. அதே போல் அந்த காரில் உட்கார வச்சுக்கிட்டு வெட்டவுமே பாப்பா பார்த்தோம்னா எல்லா இடத்துலையும் இந்த அவர் சொல்கிறது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, தலையை இந்த பக்கம் சாய்ங்க அந்த பக்கம் சாய்ங்க அப்படிங்கவும் ஒவ்வொன்றையும் அப்படியே கரெக்டாக காட்டிட்டாங்க. இதே போல் உங்களுடைய குழந்தைகளையும் நீங்கள் போய் சலூன் கடையில் ஹேர் கட் பண்ண அனுபவம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே. அதே போல் அப்புறம் பார்த்தோம்னா ரொம்ப பாப்பாவும் ரொம்ப அமைதியாக அவரும் பேச்சு கொடுத்துக்கிட்டே பாப்பாவுக்கு முடியும் வெட்டிட்டு அப்புறமா இறுதி கட்டமாக அந்த வடிவமைக்கிறதுக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஹேர் வந்து அவங்க ஃபுல்லாகவே க கட் பண்ணிட்டார். அப்புறம் எல்லாத்தையும் அவர் அந்த டிசைன்ஸு அதே போல் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, டிசைன்ஸோடு அவர் அந்த அழகுபடுத்துறது. அப்புறமா பார்த்தோம்னா தலை ரொம்ப ஈரத்தை கொடுத்துட்டாருன்னா அப்புறம் ஹீட்டரை பயன்படுத்தி அந்த தலைமுடியெல்லாம் உலர்த்துதல் தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தது. ஃபுல்லாக ரொம்பவும் அப்படியே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அதாவது நம்ம சலூன் கடைக்கு போவோம், எல்லாருமே வந்து கொஞ்சம் கேரிங்காக தான் பார்ப்பாங்க. ஆனால் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த சலூன் கடையில் வந்து ரொம்பவே பிரமிப்பாக இருந்துச்சு. நமக்கே ஆச்சரியமூட்டும் வகையில் வந்து அவர் பண்ண அந்த ஒவ்வொரு விதங்களும் வந்து ரொம்ப, அதே போல் குழந்தை வந்து அந்த கையாண்டதும் வந்து நமக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு பார்க்குறதுக்கே. ஒரு வழியாக பாப்பாவுக்கு வந்து ஹேர் கட் பண்ணிவிட்டு அப்படியே பார்த்தோம்னா தலையெல்லாம் சீவி ஓகேயா பாப்பா ஓகேயா பாப்பான்ட்டு கேட்குறாரு.